Hi friends, Kalaiselvi kitchens today special பொருளங்கா உருண்டை பற்றி பார்க்கலாம். பொருளங்கா உருண்டைக்கு ரெண்டு கிலோ அரிசியை வறுத்துக்கணும். வறுத்து அதை மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். அதுக்கு வேர்க்கடலை அரை கிலோ, பயத்தம்பருப்பு கால் கிலோ, தேங்காய் ஒரு ஒரு ரெண்டு மூடி தேங்காய் பில்ல பில்லையாக அரிஞ்சிக்கணும். அதை நல்லா வதக்கி எடுத்து இதில் சேர்த்துக்கணும். பயத்தம்பருப்பு கால் கிலோ, பொட்டுக்கடலை கால் கிலோ, இது எல்லாத்தையும் சேர்த்து கலவையாக இதில் கலந்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கணும். கலந்துட்டு ஒரு கிலோ வெல்லம் பாவு காய்ச்சி அதில் போட்டு கிளறி உருண்டையாக பிடிக்கணும். சுட சுட பிடிக்கணும். சூடாக பிடிக்கணுன்னா ஒரு துணியில் அந்த வெள்ளை பாவு எடுத்தது அந்த மாவை அதில் கொட் போட்டு உருண்டையாக அப்படியே பிடிக்கணும். துணியோடு பிடிச்சி எடுத்து வைக்கணும். ஆறிடுச்சுன்னா மாவாக உதிரி ஆகிடும். வெள்ளை பாகு காய்ச்சி இந்த கலவையாக கலந்த பருப்பெல்லாம் கொட்டினதை இந்த மாவை அதில் கொட்டி கிண்டணும். நல்லா பாகு கிண்டி சூடாக ஒரு துணிங்களில் ஒரு மூணு நாலு துணியை வச்சு அதில் போட்டு அப்படியே நல்லா பிடிச்சி இருக்க பிடிச்சி எடுத்து மேலே அரிசி மாவு தூவி வச்சிக்கணும். வச்சு ஆறின பிறகு எடுத்து வச்சிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப் செய்து சாப்பிட்டு.